அனைவருக்கும் வணக்கம். இன்று June 18, 2024. இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்ப்போம். முதலில் இன்றைய வெள்ளியின் விலை. நேற்று 95 ரூபாய் 50 பைசாவாக விற்கப்பட்ட ஒரு கிராம் வெள்ளி இன்று ஒரு கிராமிற்கு 50 பைசாவும் 10 கிராமிற்கு 5 ரூபாயும் அதிகரித்துள்ளது. ஒரு கிலோவிற்கு 500 ரூபாய் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று வெள்ளி ஒரு கிராம் 96 ரூபாயாகவும் 10 கிராம் வெள்ளி 960 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. ஒரு கிலோ வெள்ளியின் விலை 96,000 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 24 கேரட் thangaththin vilai. இன்று 24 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 6 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 48 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் 7,304 ரூபாயாகவும் 8 கிராம் 58,432 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 73,040 ரூபாயாக விற்கப்படுகிறது. அடுத்து 22 கேரட் thangaththin vilai. இன்று 22 கேரட் thangaththin vilai ஒரு கிராமிற்கு 5 ரூபாயும் ஒரு சவரனுக்கு 40 ரூபாயும் அதிகரித்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தங்கம் 6,695 ரூபாயாகவும் ஒரு சவரன் தங்கம் 53,560 ரூபாய்க்கும் விற்கப்படுகிறது. 10 கிராம் 66,950 ரூபாயாக விற்கப்படுகிறது. நன்றி.